குலதெய்வ வழிபாட்டினை புதிதாக செய்ய தொடங்குபவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு ஓரையில் வழிபாடு செய்து வருவது நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு ஓரை என்பது காலை சூரிய உதயமான நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரை இருக்கும். அத்தகைய நேரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்து வருவது மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். காலையில் குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் வழிபாடு செய்யலாம். இந்த நேரம் அவரவர் வசிக்கும் இடத்தின் சூரிய உதய நேரத்தினை பொறுத்து மாறுபடலாம். குலதெய்வம் எது என்று தெரியாதவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு ஓரையில் கால பைரவர் சந்நிதிக்கு சென்று அர்ச்சனை செய்து தங்களின் குலதெய்வத்தினை காட்டும்படி கால பைரவ பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் வேறு எந்த கோரிக்கைகளையும் கால பைரவ பெருமானிடம் முன்வைக்க கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒன்பது வாரங்கள் வியாழக்கிழமையில் குரு ஓரையில் கால பைரவ பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். மேலும் அர்ச்சனை முடிந்தவுடன் பசுவிற்கு ஒரு கட்டு அகத்திக்கீரையை உணவாக அளிக்க வேண்டும். இவ்வாறு செய்து வரும் காலத்தில் காலபைரவர் தங்களின் குலதெய்வம் பற்றி அறிய வைப்பார். யாராவது குலதெய்வம் பற்றி தங்களுக்கு தகவல் தரலாம் அல்லது கனவில் தங்களின் குலதெய்வம் பற்றிய விபரம் கிடைக்கும். மேற்கண்ட வழிபாட்டினை செய்யும் போது அசைவ உணவு உண்பதை நிரந்தரமாக நிறுத்திவிட வேண்டும். அசைவத்தினை நிறுத்தாமல் செய்தால் விபரீத விளைவுகள் ஏற்படும். மேலும் மதுப்பழக்கம், முறையற்ற உறவு இவற்றை தவிர்த்து வழிபாடு செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். மேலும் இது போன்ற ஜோதிட குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.